எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சேரருங்கிறான், சோழருங்கிறான், பாண்டியருங்கிறான். எங்களுடைய வரலாறு தெரியுமா? நாங்கள் எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் சொல்றான். பாரதிதாசன் சிறப்பாக சொன்னார். ஏண்டா தமிழ்நாடு வீணா போச்சுன்னா, குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாமல் கொடும் தடியருக்கு மடங்கட்டி வைத்ததனாலே தம்பி வசங்கட்டு போனதடா தமிழர் வாழ்வுன்னா. குடிக்கவும் நீரற்றிருக்கும் ஏழை கூட்டத்தை எண்ணாம, அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களை பார்க்கல, அவனா சூத்திரன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டான். ஆனா பூணூல் போட்ட கொடும் தடியர்களுக்கெல்லாம் மடங்கட்டி சோறு போட்டிய, அதனால தமிழ்நாடு ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு என்று பாரதிதாசன் சொன்னான். மடங்களை கட்டி கொண்டிருந்த மன்னர்கள் வம்சமெல்லாம் ஒழிந்து போய் கல்வி கூடங்களை கட்டுகிற காமராஜர் வந்தாரே, தந்தை பெரியார் அவரை ஆதரித்தார். பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் கல்லூரிகளை கட்டினார்களே, திராவிடர் கழகம் அவர்களை ஆதரித்தது. இன்றைக்கும் அன்பார்ந்த தோழர்களே, கும்பமேளாவிலே அறுபது கோடி பேர் திரண்டார்கள் என்று சொல்லி மோடி சொல்லுகிறார். ஆனால் அது எங்களுக்கு பெருமை இல்லை. மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திலே பதினாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்தார்களே, அதுதான் எங்களுக்கு பெருமை என்று சொல்லுகிற ஒரு அரசாங்கம் இருக்கிறதே. அதனால் இந்த அரசாங்கத்தை ஆசிரியர் தமிழர் தலைவர் தலைமையிலான திராவிடர் கழகம் பாராட்டுகிறது.